இருப்பா, நான் எடுத்துறதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க? ஒரு நிமிஷம் இரு. டப்பா இந்த பக்கம் எடுப்போம். அங்கே வச்சு எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? கிச்சனுக்குள்ளே வர்றதே நீ இப்படி தான் ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான்ப்பா. ம், இங்கே உக்காந்துக்குங்க. ம், சாப்பிடு. ரெண்டு மூணு கடலை தான் சாப்பிடணும். ஏப்பா இறங்கி வந்துடணும், ஓகேவா? ம், சரி சாப்பிடு. என்ன ஒரு ஆவல். இல்லைன்னா இங்கே கிச்சனில் வைக்கிறேன், அம்மா சாப்பிடு வா. பந்தி ஒன்று போட்டிருக்கு பந்தி. ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தங்கப்பிள்ள கடலைன்னா அவனுக்கு உசுறு. வேறு கடலைன்னா பட்டு மாதிரி யாரும் சாப்பிட்றதுலாம் இல்லை. அம்மா இன்னைக்கு கேமரா எடுப்பேன், நீ என்ன பண்ண முடியாது. கேமரா எடுத்துக்கிறவா தங்கப்புள்ள? கேமரா எடுத்துக்கிறே. சரி சரி சரி, எடுக்கலடா, முறைக்காதடா. ஐயோ, பொறுமை பொறுமை, எங்கேயும் போயிடாது. பொறுமையாக சாப்பிடு. அப்படியே ஓடி போகிற மாதிரி தான், கடலே பார்க்காத மாதிரி. பந்தி ஒன்று போட்டிருக்கு பந்தம். இங்க பாருங்க, பட்டு கடலையை கடிச்சு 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 அவனோட டப்பாவுலேயே போடுறான். பசி பிள்ளைக்கு செம்ம பசியாடா தங்கம். பசியா? செம்ம பசியோ தங்க பிள்ளைக்கு. மூச்சு விட மாட்டேங்கிறான். ஏதாவது பேசுடா, ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசு பட்டு. ஏ நீ என்னடா சாப்பாடே பார்க்காத மாதிரி சாப்பிட்ற? காலையிலேருந்து சாப்.